ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ நந்தி பிரசோதயாத். அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சிறந்த ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும். வெற்றி நிச்சயம் உங்களுக்கு இந்த ஐப்ப அதாவது இந்த நவம்பர் மாதம், நவம்பர் மாத பலன்கள் வெற்றியின் உறுதி. ஏனென்றால் இந்த நவம்பர் மாதத்தில் எந்த எந்த வருடத்திலும் எந்த மாதத்திலும் இல்லாத ஒரு சிறந்த அமைப்புகள், உங்கள் அனைவருக்குமே வெற்றி வாகை சூடக்கூடிய கிரக அமைப்புகள், உத்தியோகத்தையும் பொருளாதாரத்தையும் முன்னேற்றம் தரக்கூடிய பொன் பொருளை செல்வங்களை கொட்டி தருகின்ற குரு உச்சம் பெற்றிருக்கின்ற ஒரு அமைப்பு. அடுத்ததாக காலபுருஷ தத்துவத்துக்கு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய குருவே உச்சம் பெற்றிருக்கிற ஒரு அமைப்பு. காலபுருஷ தத்துவப்படி தனகாரகன் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானாதிபதி அந்த சுக்கிரனாகப்பட்டவன் சகல செல்வங்களும் சகல யோகங்களும் சகல திருமண யோகங்களும் சொத்து சுகங்களும் சுகபோக வாழ்வை அளித்திரு சுக்கிரன் வலிமையோடு இருக்கக்கூடிய துளாராசியில் வலிமையோடு இருக்கக்கூடிய ஒரு சிறந்த காலம். சூரியன் புதனும் சுக்கிரன் மூன்று பேரும் சேர்ந்து காலபுருஷ தத்துவத்துக்கு ஏழாம் இடத்தில் இருந்து பல திருமண யோகங்களை தரக்கூடிய ஒரு சிறந்த ஐப்பசி மாதம், உயர்ந்த பதவிகளை தரக்கூடிய ஐப்பசி மாதம். ஐப்பசி மாதம் கார்த்திகை மாதம் சேர்ந்ததுதான் இந்த நவம்பர் மாதம். ஐப்பசியும் கார்த்திகை, ஐப்பசியில் பதினைந்து பதினைந்து நாட்கள், கார்த்திகை கார்த்திகையில் பதினைந்து பதினைந்து நாட்கள். இப்படிப்பட்ட யோகம் இருக்கக்கூடிய சிறந்த அமைப்புகள். அடுத்து செவ்வாயாகப்பட்டவன் பூமி யோகத்தையும் அரசாங்க அரசியல் பதவியும் அரசியல் பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சிறந்த யோகக்காரன் என்று சொல்லக்கூடிய அரசாங்கத்திற்கும் பூமிக்கும் அதிபதியான இந்த அதிகாரத்துவம் வாய்ந்த அரசியல் அரசாங்கத்திற்கு அதிக அதிகாரம் பெற்ற பூமிகாரன் என்று சொல்லக்கூடிய பூமி ஆளக்கூடிய தன்மை என்று சொல்லக்கூடிய ஒரு அரசாட்சி செய்யக்கூடிய ஒரு தகுதியை ஏற்படுத்தக்கூடிய எல்லாருக்கும் பூமி யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய பதவி யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய செவ்வாயாகப்பட்டவன் ஆட்சி பெறுகின்ற காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாம் இடத்தில் பல சொத்து சுகங்களை அள்ளித்தருகின்ற இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்ற ஒரு நவம்பர் மாத பலன்கள். ஆக ஐப்பசியில் பதினைந்து நாட்களும் கார்த்திகை பதினான்கு நாட்களும் சேர்ந்த ஒரு சிறப்பான நவம்பர் மாத பலன்களை அற்புதமாக எல்லா ராசிக்குமே அதிரடி யோகத்தை ஏற்படுத்தப் போகின்றது. அதைத்தான் தெளிவாக பார்க்க போகின்றோம்.
நேர்களே, இது பொது பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி. நவம்பர் மாத பலன்கள் மீன ராசினர்களே, மிக அற்புதமான பல யோகத்தை, பல முன்னேற்றத்தை, உயர்ந்த பதவியை, உயர்ந்த செல்வத்தை, புதையல் போன்ற யோகத்தை அடையக்கூடிய அற்புதமான ஒரு யோக அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு நவம்பர் மாத பலன்கள். வருடத்தில் பதினோராம் மாதம் வெற்றி மாதம் என்று சொல்லலாம். பதினோராம் இடம் வெற்றி ஸ்தானம். பதினோராவது மாதம் பல வெற்றிகளை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். ஐப்பசி பதினைந்து பதினைந்து நாட்களும் கார்த்திகை பதின ஒரு பதினான்கு நாட்களும் சேர்ந்த ஒரு கிரக அமைப்புகள். ஆக காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனாகப்பட்டவன், காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனாகப்பட்டவன் உங்களுக்கு ஆறாம் அதிபதியாகி, மீனராசிக்கு ஆறாம் அதிபதியாகி எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய நிலை. ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்தா நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றங்கள் ஏற்படும், நல்ல வருமானங்கள் ஏற்படும், நல்ல பதவி யோகம் ஏற்படும். மேலும் உங்கள் ராசிக்கு அதிபதியான குரு பகவான் மீன ராசிக்கு அதிபதியும் மீன ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு அதிபதி. ஆக இந்த இரண்டு ஸ்தானங்களுக்கு அதிபதி, ஒன்று பத்துக்குரிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய திரிகோண ஸ்தானத்தில் பல அதிர்ஷ்டங்களை, பல செல்வங்களை, பல பதவி யோகங்களை தரக்கூடிய இடத்தில் குரு பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். கடகத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். கடகத்தில் உச்சம் பெற்று உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். தனஸ்தானமும் பாக்கியஸ்தானமும் ஒரு சிறப்பாக அமையக்கூடிய ஒரு சிறந்த ஸ்தானம் தான் ஒன்பதாம் இடம். மீனராசிக்கு இரண்டாம் இடத்து அதிபதியான செவ்வாய் அவரே ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியாகி அந்த ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பெற்று பல உயர்வுகளை, பல முன்னேற்றங்களை, பல சொத்துக்களை, ஒரு பதவிகளை தரக்கூடிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி அந்த முன்னேற்றங்கள் சரியா நடக்குமா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு குரு அதை பார்க்கக்கூடிய நிலை. அப்ப நிச்சயமா நடக்கும். குரு உச்சம் பெற்ற குரு, சாதாரண பார்வையில் உச்சம் பெற்ற குரு அந்த ஒன்பதாம் இடத்தை ஒன்பதாம் இடத்தை பார்க்கக்கூடிய நிலை, ஐந்தாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கக்கூடிய நிலை, பத்தாம் அதிபதியாக தசம கேந்திர ஸ்தானாதிபதியாக அப்ப அந்த தொழில் வெற்றிகள், பதவி வெற்றிகள், முன்னேற்றங்கள் என்று சொல்லக்கூடிய திருமண யோகங்கள், புத்திர யோகங்கள், பூர்வீக சொத்துக்கள், அதிர்ஷ்டங்கள், புதையல் போன்ற அதிர்ஷ்டங்கள், திடீர் லாட்டரி யோகங்கள் என்று சொல்லக்கூடிய அனைத்து யோகங்களும் பெறக்கூடிய இடத்தில் குரு உச்சம் பெற்று உயர்ந்த செல்வத்தை, உயர்ந்த பதவியை, உயர்ந்த யோ யோகங்களை பெறக்கூடிய செவ்வாயை பார்ப்பது.
செவ்வாய் பாக்கியஸ்தானம். அடுத்ததாக காலப்புருஷ தத்துவத்துக்கு காலப்புருஷனுக்கு காலச்சக்கரத்துக்கு இரண்டா ஏழுக்குரியவன், காலச்சக்கரத்துக்கு ரெண்டு ஏழுக்கு ஏழு ரெண்டு அந்த காலச்சக்கரத்துக்கு ஏழாம் இடத்தில் ஆட்சி பெறுவது. காலச்சக்கரத்துக்கு இரண்டு ஏழுக்குரியவன் அந்த ஏழாம் இடத்தில் ஆட்சி பெறுவது. ஏழாம் இடம் உலக வெற்றி அடையக்கூடியது. அது உங்களுக்கு என்ன வருது? மீனத்துக்கு எட்டாம் இடமா வருது. அப்ப ஏழாம் இடத்துக்கு தனஸ்தானம் எட்டாம் இடம், ஏழாம் இடத்துக்கு தனஸ்தானம் எட்டாம் இடம். அப்ப அதுல வந்து கொடிய பாவிகள் எட்டாம் இடத்துல இருந்தால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். ஆனா ஆட்சி பெற்ற கிரகம் இருந்தா அப்ப கணவனுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். மனைவியாக இருந்தால் கணவனுக்கு நல்ல உத்தியோகம், நல்ல வருமானம், நல்ல வியாபாரம், ஒரு நல்ல பதவி. அப்போ குடும்பத்துக்கு நல்ல வருமானம், முன்னேற்றம், எதிர்பாராத முன்னேற்றம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத சொத்துக்கள், நல்ல வாகன யோகங்கள் அப்படி கிடைக்கும். நிச்சயமாக கிடைக்கும், அதில் மாற்றம் இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? மேலே அந்த இடத்துல அப்போ இந்த எட்டாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூணு கிரகங்கள் அற்புதமாக அமைஞ்சிருக்கு. புரிஞ்சுட்டீங்களா? ஆக மீனத்துக்கு நான்கு ஏழுக்குரியவனும் நான்கு ஏழுக்குரிய புதனும் ஆறாம் அதிபதியும் புதனும் சேர்ந்து மேலே சுக்கிரன் நேரத்தில் ஆட்சி பெறுகின்ற நிலை. ஆனால் சுக்கிரன் மட்டும் ஆட்சி பெறலன்னு வச்சுக்கோங்க. சுக்கிரன் வந்து அந்த மூணு பதினொன்னுலே ஆட்சி பெறுகிறார். மூணு பதினொன்னுலே ஆட்சி பெறுகின்ற அமைப்பு வந்துடுது. அங்கே வந்துடுறார், துளாராசி ஆட்சி பெறுகிறார். அப்போ ஏற்கனவே நீசமாகி சூரியன் இருக்கும் பொழுது நீசம் சூரியன் புதனும் இருந்தால் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும். வருமான இழப்பு, குடும்ப பிரச்சனைகள், குடும்பத்தில் கணவன் மனைவி பெரிய பிரச்சனைகள், இதெல்லாம் இருந்தாலும் இதை சரி செய்யக்கூடிய, இந்த பிரச்சனையை சீர்படுத்தக்கூடிய, நல்ல குடும்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய, நல்ல வாழ்க்கை இருக்கக்கூடிய, நல்ல வியாபாரம் தரக்கூடிய, நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கை உருவாக்கக்கூடிய, திடீர் யோகங்கள் ஏற்படுத்தக்கூடிய சுக்கிரன் கலசரக்காரகனாகி அந்த கலசரக்காரனை மாங்கல்ய ஸ்தானத்தை போய் வலிமை அடையக்கூடிய நிலை. மாங்கல்ய ஸ்தானத்தில் ஆக அந்த பிரியற நிலையில சண்டை வந்தாலும் வந்து இவர் சரி பண்ணிடுறார், வந்து சுக்கிரன் வந்து சரி பண்ணிடுறார். புரிஞ்சுட்டீங்களா? ஆக அடுத்ததாக வந்து இந்த சிறப்பு அம்சங்கள் மீனராசிக்கு ஒரு மனிதன் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்படின்னா நல்ல பதவி யோகத்தையும் பேரும் புகழும் செல்வங்களும் திடீர் யோகம், பதவி யோகம், பொன் பொருள் செல்வத்தை நல்ல ஒரு வம்சத்திற்கு சொத்து சேர்க்கணும்னா இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உச்சம் பெற்று இருக்கக்கூடிய நிலை. சரிங்களா? அடுத்ததாக வந்து இந்த பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று குருவால் பார்க்கப்படுகின்ற ஒரு சிறப்பு அமைப்பு. எதிர்பாராத வருமானம், எதிர்பாராத செல்வம், எதிர்பாராத பதவி யோகத்தை தரக்கூடிய சுக்கிரன், நல்ல திருமண வாழ்க்கை தரக்கூடிய சுக்கிரன். இந்த சிறப்பு அமைப்புகள் தான் இந்த நவம்பர் மாதத்தில் ஏற்படுகின்றது. சுக்கிரன் எட்டாம் இடம், திடீர் வருமானம், திடீர் யோகம், கணவன் மனைவி வாழ்க்கையில் கணவனுக்கு மனைவியால் யோகம், மனைவிக்கு கணவனால் வருமானம், முன்னேற்றம், செல்வங்கள், பொன் பொருள் செல்வங்கள் கணவனுக்கு தரக்கூடியது, மனைவிக்கு தரக்கூடியது. இப்படிப்பட்ட யோக அமைப்புகள் இருந்தால் அப்போ குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக அமையும், சிறப்பாக இருக்கும். பிரச்சனைகள்லாம் தீரும், பிரச்சனைகள்லாம் தீரும், உறுதியாக தீரும். எங்கெங்க தீரலைங்க, காலம் பூரா பெரிய பிரச்சனையாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள, புருஷன் மனைவிக்குள்ள பெரிய புருஷன் மனைவிக்குள்ள பெரிய பிரச்சனையாக இருக்குது. இது எப்போ சரியாகும் தெரியல. கல்யாணம் முடிஞ்சு பத்து வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லைங்க, நல்ல தொழில் இல்லை, நல்ல வியாபாரம் இல்லை, சொத்து பிரச்சனைகள், நல்ல வீடு வாசல் அமையலை, பிள்ளைங்க சொன்னபடி கேட்க மாட்டேங்குதுங்க, அதுகளும் காதல் கீதல்னு அலையுதுங்க, அவனை தான் கட்டுவேன் அவளை தான் கட்டுவேன் அப்படின்ற ஒரு பிரச்சனை. இதெல்லாம் எப்போ சரியாகும்? வியாபாரம் எப்படி இருக்குது? நல்ல உத்தியோகம் கிடைக்குமா? அரசாங்க உத்தியோகம் கிடைக்குமா? இதெல்லாம் உங்கள் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து பிரம்மன் எழுதியிருப்பார். உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருக்கார், எப்போ நடக்கும்னு சொல்லி. அதை தெரிஞ்சுக்கணும். இந்த பிரச்சனைகள்லாம் எப்போ சரியாகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்க. பிரம்மனால் படைக்கப்பட்ட பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். உங்கள் தலையெழுத்து பிரம்மன் தான் எழுதியிருக்கார். பிரம்மனால் எழுதப்பட்டதுதான் ஜோதிட சாஸ்திரம், உங்கள் தலையெழுத்து. அதை முறைப்படி சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். உங்கள் தலையெழுத்தை பிரம்மன் விதியை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அது கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட்டு வாங்கிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுவது பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் வெற்றி நிச்சயம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.